பார்வையாளர்களே, வயதான கழுகு சொன்னது, ஒரு பெண் எவ்வளவு அர்ப்பணிப்புடன் இருந்தாலும் இந்த மூன்று விஷயங்களை ஒருபோதும் சொல்லாதீர்கள். இல்லையெனில் நீங்கள் நிறைய வருத்தப்படுவீர்கள். நண்பர்களே, கதையைத் தொடங்குவதற்கு முன் இந்த வீடியோவை லைக் செய்து மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா என்று எழுதுங்கள். அன்புள்ள பார்வையாளர்களே, பண்டைய காலத்தில் பாம்பாட்டி சமூகத்தினர் ஒரு குழுவாக காட்டில் சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் ஓரிடத்தில் அடர்ந்த நிழலான மரத்தைக் கண்டார்கள். இருளர்கள் அந்த மரத்தின் நிழலில் அமர்ந்து ஓய்வெடுக்கத் தொடங்கினர். அந்த மரத்தின் அருகே ஒரு பெரிய பாம்பு புற்று காணப்பட்டது. அவர்களில் ஒருவன், இந்த புற்றை தோண்டினால் அதில் சில பாம்புகளை பிடிக்கலாம் என்று உணர்ந்தான். பாம்புகளை பிடித்தல் என்பது இருளர்களின் பாரம்பரிய வேலை. அவர் தனது நண்பர்களிடம் இந்த புற்றை தோண்ட முயற்சி செய்யலாம் என்று கூறினார். அனைவரும் விவாதித்து பாம்பின் புற்றை தோண்டத் தொடங்கினர். சில நேரம் கழித்து அந்த புற்றிலிருந்து ஒரு பயங்கரமான கருநாகம் வெளியே வந்தது. இருளர்கள் அதனை திறமையாக பிடித்து அவர்களுடன் கொண்டு செல்ல முடிவு செய்தனர். பாம்பை பெட்டியில் வைத்த பின் அவர்கள் அங்கிருந்து நடக்கத் தொடங்கினர். சில தூரம் சென்ற பிறகு அவர்கள், இந்த பாம்பிலிருந்து விஷத்தை வெளியேற்றலாம் என்று யோசித்தனர். அவர்கள் பெட்டகத்தை திறந்து உள்ளே பார்த்தபோது ஒரு கணம் அதிர்ந்து விட்டனர். அந்த பெட்டியில் பாம்பிற்கு பதிலாக ஒரு அழகான விலைமதிப்பற்ற நவரத்தின நெக்லஸ் இருந்தது. இதைக் கண்ட இருளர்கள் அதிர்ச்சியடைந்தனர். நாம் பாம்பைத்தானே பிடித்தோம், ஆனால் இந்த நெக்லஸ் எங்கிருந்து வந்தது என்று கேள்வி எழுப்பினர். அவர்களில் ஒருவன், இந்த நெக்லஸ் மிகவும் விலைமிக்கதாக இருக்கலாம். இதை அரசரிடம் எடுத்துச் செல்லலாம். அவரிடம் வழங்கினால் நாம் அதற்கு தகுந்த பலனை பெறலாம் என்றான். இதற்கு அனைவரும் உடன்பட்டனர். பாம்பாட்டிகள் அரசன் சூர்யா பிரதாப் வாழும் நகரத்தை நோக்கி பயணமானார்கள். அவர்கள் அரண்மனைக்கு சென்றடைந்தனர். அந்த நேரத்தில் ராஜா மற்றும் அவரது அமைச்சர்கள் அவையில் இருந்தனர். இருளர்கள் அவையில் நுழைந்து அரசனுக்கு தலைவணங்கி, மகாராஜா, உங்கள் ராணியின் அழகை மேம்படுத்தக்கூடிய ஓர் அரிய நெக்லஸ் எங்களிடம் உள்ளது. இது போன்ற நகையை நீங்கள் இதற்கு முன்பு கண்டிருக்க மாட்டீர்கள் என்றனர். ராஜா ஆவலுடன், அதை எனக்கு காட்டுங்கள் என்றார். பாம்பாட்டிகள் பெட்டியைத் திறந்து நெக்லஸைக் காட்டினர். அதை பார்த்த அரசன் மற்றும் அவையினர் அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். இதுபோன்ற அழகான மற்றும் அரிய நெக்லஸை அவர்கள் இதற்கு முன்பு கண்டதில்லை. ராஜா பாம்பாட்டிகளிடம், இந்த நெக்லஸ் உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்டார். அவர்கள், மகாராஜா அவர்களே, காட்டில் ஒரு பாம்பு புற்றை தோண்டிய போது இதை கண்டுபிடித்தோம். இதை உங்களுக்கு பரிசளிக்க விரும்புகிறோம் என்றனர். ராஜா, நாங்கள் உங்கள் பரிசை பெருமையுடன் ஏற்றுக்கொள்கிறோம். நிச்சயமாக ராணி இதை பார்த்து மகிழ்ச்சி அடைவாள் என்றார். பின்னர் அரசன் அமைச்சரிடம், இந்த பாம்பாட்டி சமூகத்தினருக்கு தகுந்த வெகுமதி வழங்கவும் அவர்களை மரியாதையுடன் அனுப்பவும் என்று உத்தரவிட்டார். பாம்பாட்டிகள் நிறைய பணத்துடன் மகிழ்ச்சியாக அரண்மனையை விட்டு வெளியேறினர்.
அரசன் அரசவை வேலைகளை முடித்துவிட்டு கழுத்தணியைக் கொண்ட கூடையுடன் ராணியிடம் சென்றார். ராணி, இன்று உனக்காக மிக அழகான பரிசு ஒன்றைக் கொண்டு வந்துள்ளேன். அதை பார்க்கும்போது நீ மிக மகிழ்ச்சி அடைவாய் என்றார். ராணி ஆவலுடன், மகாராஜா, நீங்கள் என்ன கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டாள். அரசன் பெட்டியை திறந்தான். அதில் ஒரு மிக அழகான பிரகாசமான சிறு குழந்தை கிடந்தது. குழந்தையின் முகத்தில் ஒரு அமானுஷ்ய தெய்வீக ஒளி பரவியது. குழந்தையை பார்த்து ராணி ஆச்சரியத்துடன், மகாராஜா, இதில் ஒரு அழகான குழந்தை படுத்திருக்கிறது என்றாள். அதற்கு அரசன், இல்லை ராணி, இதில் குழந்தை இல்லை என்று கூறினார். இதில் நவரத்தின நெக்லஸ் இருக்க வேண்டும். இது எப்படி குழந்தையாக மாறியது என்று ஆச்சரியமடைந்தார். அரசன் ராணியின் வார்த்தைகளை நம்பவில்லை. உடனே கூடையை மீண்டும் தன்னிடம் எடுத்துக்கொண்டு திறந்து பார்த்தார். குழந்தையை பார்த்த அரசன் மிகுந்த ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைந்தார். ஏனெனில் ராஜாவுக்கும் ராணிக்கும் குழந்தை இல்லை. அவர்கள் எப்போதும் குழந்தை இல்லாமையை நினைத்து சோகமாக இருந்தனர். இது கடவுளின் அருளாகவே நமக்கு கிடைத்த வரம் என்று எண்ணிய அரசர், இன்றிலிருந்து இந்த குழந்தை நம் மகன். நாம் அவனை உரிய முறையில் வளர்த்து எதிர்காலத்தில் அரச சிம்மாசனத்தை வழங்குவோம் என்றார். அந்நேரத்தில் அரசனின் பணிப்பெண்கள் சிலர் அவர்களின் உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்தனர். ராணி, மகாராஜா, இந்த குழந்தை எப்படி பெற்றீர்கள் என்று கேட்டார். அரசன், அரசவைக்கு பாம்பு பிடிக்கும் ஒரு குழு வந்தது. அவர்கள் நவரத்தின நெக்லஸை பரிசாக அளித்தனர். ஆனால் அரண்மனைக்கு வரும்போது அதுவே ஒரு அழகான குழந்தையாக மாறியது. இது தெய்வத்தின் அருள் என்றார். அன்றிலிருந்து ராஜாவும் ராணியும் அந்த குழந்தையை தங்கள் மகனாக கருதி வளர்த்தனர். ஒருநாள் அரசன் தனது சபையில், நம் அரசியின் கருவில் இருந்து அழகான மகன் பிறந்துள்ளார் என்று அறிவித்தார். இதைக் கேட்ட குடிமக்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். நகரம் முழுவதும் கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. குழந்தை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியுடனும் வளர்ந்தான். காலப்போக்கில் சிறுவன் வளர்ந்து புத்திசாலி மற்றும் திறமையான அரச வாரிசாக உருவாகினான். ஒரு நாள் அரசன் ராணியிடம், இப்போது நம் மகன் திருமணத்திற்கு தகுதியானவன். அவனுக்கு ஒரு அழகான பெண்ணை தேர்வு செய்து திருமணம் செய்ய வேண்டும் என்றார். ராணியும் இதற்கு உடன்பட்டார். மகாராஜா, நல்ல காரியங்களில் தாமதம் வேண்டாம். சீக்கிரமாக நம் மகனுக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்றார். இவ்வாறு மன்னன் தனது மகனுக்கு ஏற்ற ராஜகுமாரியை தேடத் தொடங்கினார். அன்பான பார்வையாளர்களே, மன்னர் சூரிய பிரதாப் ராஜ்யத்திற்கு பக்கத்தில் வேறொரு ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்தை விஸ்வ நரேஷ் என்பவர் ஆண்டு வந்தார். அவனுக்கு மிகவும் அழகான மகள் இருந்தாள். அவளது பெயர் இந்துமதி. அந்த மன்னனின் மகளுக்கு மன்னர் அனைத்து பாடங்களையும் கற்றுக் கொடுத்தார். அவள் பதினாறு பாடங்களில் தேர்ச்சி பெற்றாள். அரசன் தன் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று எண்ணத் தொடங்கினான்.
அரசன் தனது அரசவையில் இருந்த பிராமணரை அழைத்து திலகத்திற்கான பொருளை கொடுத்தார். மன்னன் தன் மகள் இந்துமதிக்கு ஏற்ற இளவரசனை தேடிக் கொடுக்க பிராமணரை அனுப்பினான். பிராமணர் பல ராஜ்யங்களுக்குச் சென்றார். அவர் அங்கும் இங்கும் ஆலயத் தொடங்கினார்கள். ஆனால் அந்த மகளைப் போல் பிரகாசமான மற்றும் அழகான ஒரு இளவரசன் அவருக்குக் கிடைக்கவில்லை. சுற்றித் திரிந்து களைத்துப் போய் கடைசியில் சூரிய பிரதாப் மன்னனின் நகரை அடைந்தனர். மன்னர் சூரிய பிரதாப் அவர்களின் அரசவைக்கு திடீரென ஒரு பிராமணர் வருவதை பார்த்தார். நீங்கள் யார், எங்கிருந்து வந்தீர்கள் என்று கேட்டார். பிராமணர் கூறினார், மகாராஜா, நான் விஸ்வநரேஷ் மன்னரின் ஆலோசகர். அவரின் மகள் இந்துமதி மிகவும் அழகானவள். பதினாறு பாடங்களில் தேர்ச்சி பெற்றவள். உங்கள் இளவரசனும் திருமணத்திற்கு தகுதியானவர் என்று கேள்விப்பட்டோம். அப்போது மன்னர் சூரிய பிரதாப் கூறினார், எங்களுக்கு ஒரு மகன் இருக்கிறார். அவன் மிகவும் அழகானவன், திறமையானவன். ஆனால் அவர் ஒரு பாம்பு என்பது அரசனுக்குத் தெரியாது. அரசன் தன் மகனை பிராமணரிடம் காட்டியபோது இளவரசரை பார்த்த அர்ச்சகர் மகிழ்ச்சியுடன் திருமணத்திற்கு சம்மதித்தார். அதன் பிறகு தன் ராஜ்யத்திற்கு திரும்பினார். அன்பான பார்வையாளர்களே, காலம் நேரம் சென்றது. சில நாட்களுக்குப் பிறகு திருமணத்திற்கான சரியான நேரம் வந்தது. மன்னர் சூரிய பிரதாப் தன் மகனை அலங்கரித்து மாப்பிள்ளையாக்கி திருமண ஊர்வலத்துடன் மன்னர் விஸ்வ நரேஷ் ராஜ்யத்தை அடைந்தார். அவர்களை வெகுவாக வரவேற்ற விஸ்வ நரேஷ் தனது மகளை அவர்களிடம் ஒப்படைத்தார். திருமணத்தை முடித்த பிறகு மன்னர் சூரிய பிரதாப் தன் தலைநகருக்கு திரும்பினார். இப்போது மெதுவாக சிறிது காலம் கடந்தது. ஒரு நாள் ராணி மன்னனிடம், மகாராஜா, இப்போது நம் மகனுக்கு ராஜ்யத்தின் ஆட்சியை ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னாள். மகனும் ராஜ்யத்தை நடத்தும் அனுபவத்தைப் பெற அதே நாளில் மகாராஜா சூரிய பிரதாப் தனது மகனை பட்டத்து இளவரசராக அறிவித்தார். இப்போது மன்னர் சூரிய பிரதாப் எந்த கவலையும் இல்லாமல் வாழத் தொடங்கினார். இளவரசர் ராஜ்யத்தை நன்றாக நடத்தத் தொடங்கினார். அன்பான பார்வையாளர்களே, இளவரசி இந்துமதி பகலில் தன் பணிப்பெண்ணுடன் பேசிக் கொண்டிருந்தாள். அவள், ராணி, நான் உங்களுக்கு ஒரு ரகசியம் பற்றி சொல்லப் போகிறேன். உங்கள் கணவரின் பெற்றோர் யார் என்று நீங்கள் கேட்க வேண்டும். பணிப்பெண்ணின் வார்த்தைகளைக் கேட்ட இந்துமதி ஆச்சரியப்பட்டாள். இளவரசி இந்துமதி கூறினாள், என்ன சொல்கிறாய்? என் கணவன் இளவரசன் மகாராஜா சூரிய பிரதாப்பின் மகன் கிடையாதா? அப்போது பணிப்பெண் கூறினாள், இல்லை இளவரசி, அவன் அவர்களின் உண்மையான மகன் அல்ல. இளவரசனின் உண்மையான பெற்றோர் யார் என்று எனக்குத் தெரியாது. ஆனால் இளவரசன் மகாராஜா சூரிய பிரதாப்பின் மகன் கிடையாது. இது பற்றி உங்கள் கணவரிடம் நீங்களே கேட்க வேண்டும். இப்போது இளவரசி இந்துமதிக்கும் தன் கணவன் மீது சந்தேகம் வர ஆரம்பித்தது. இளவரசர் மாலையில் அரண்மனைக்கு வரும்போது இந்துமதி அந்த கேள்வியை கேட்க முடிவு செய்தாள்.
மாலையில் இளவரசர் அரண்மனைக்கு வரும்போது இளவரசரின் மனைவி இந்துமதி, மகாராஜா, நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன் என்று கூறினாள். இளவரசர் ராணியிடம், நீ என்ன கேட்க விரும்புகிறாய்? இளவரசி சொன்னாள், உன் பெற்றோர் யார்? நீ எந்த குலத்தைச் சேர்ந்தவன் என்று சொல்லுங்கள். இதைக் கேட்ட இளவரசன் கூறினான், ராணி, நீ மறந்துவிட்டாயா? ராஜா சூரிய பிரதாப்பும் ராணியும் என் பெற்றோர். அப்போது இந்துமதி சொன்னாள், இல்லை மகாராஜா, இன்று நீ என்னிடம் எதையோ மறைக்கிறாய். தயவு செய்து உண்மையைச் சொல்லுங்கள். நான் கங்கா மாதாவின் மீது சத்தியம், இந்த ரகசியத்தை நீங்கள் என்னிடம் சொல்ல வேண்டும். இப்போது இளவரசன் ஒரு பெரிய இக்கட்டில் சிக்கிக் கொள்கிறான். இளவரசன் தனது மனைவிக்கு நிறைய விளக்கினார். தேவி, நான் மகாராஜாவின் மகன். பிறகு ஏன் வீணாக என் மனதை தொந்தரவு செய்கிறாய்? இப்போது இளவரசி, நீ எந்த குலத்தைச் சேர்ந்தவள்? உன் பெற்றோர் யார் என்பதை இப்போது என்னிடம் சொல்ல வேண்டும் என்று வற்புறுத்த ஆரம்பித்தாள். இளவரசன் தன் மனைவியிடம் திரும்பத் திரும்ப சொல்கிறான், இன்னும் நேரம் இருக்கிறது, இதை என்னிடம் கேட்காதே, இல்லையேல் நீ மிகவும் வருத்தப்படுவாய். ஆனால் இளவரசி பிடிவாதமாக இருந்தாள். நீ என்னிடம் சொல்லவில்லை என்றால் நான் சாப்பிட மாட்டேன். நீ என்னை பொய்யாக காதலிக்கிறாய் என்பது எனக்குப் புரியும். இதைக் கேட்ட அரசனின் மகன் அதிர்ச்சியடைந்தான். இளவரசன் சொன்னான், நீ நம்பவில்லை என்றால் பரவாயில்லை. நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன், ஆனால் இங்கே இல்லை. நாளை அரண்மனையை விட்டு காட்டுக்குச் செல்வோம். அங்கு சென்ற பிறகு எல்லாவற்றையும் சொல்கிறேன். மறுநாள் இருவரும் செல்ல தேர் தயாராக இருந்தது. இளவரசன் மற்றும் அரசனின் மனைவி இந்துமதி இருவரும் அரண்மனையை விட்டு வெளியேறி ஆற்றின் கரையை அடைகின்றனர். இதை பார்த்த இளவரசி இந்துமதி, மகாராஜா, இந்த நதிக்கு என்னை ஏன் அழைத்து வந்தீர்கள்? இந்த நதிக்கும் உங்களுக்கும் தொடர்பு உண்டா என்று கேட்டாள். அப்போது இளவரசன், நான் மீண்டும் சொல்கிறேன், என் பரம்பரையைப் பற்றி கேட்க வேண்டாம், இல்லையெனில் நீ மிகவும் வருந்த வேண்டியிருக்கும் என்றார். ஆனால் அன்பான பார்வையாளர்களே, குழந்தைத்தனமான பிடிவாதமும் காதலியின் பிடிவாதமும் மிகவும் மோசமான பிடிவாதம் என்று ஒருவர் சரியாகச் சொல்லியிருக்கிறார். இளவரசர் விளக்கம் அளித்த பிறகும் இளவரசி ஒப்புக்கொள்ளவில்லை. இல்லை மகாராஜா, தயவு செய்து உங்கள் பெற்றோர் யார், நீங்கள் எந்த குலத்தை சேர்ந்தவர் என்று சொல்லுங்கள் என்றாள். இந்துமதி உடன்படாத போது இளவரசர் ஆற்றில் இறங்குகிறார். அவர் தண்ணீரில் இடுப்பளவு இறங்கும்போது கூட, ராணி, இன்னும் நேரம் இருக்கிறது, இதை என்னிடம் கேட்க வேண்டாம், இன்னும் நேரம் இருக்கிறது என்றார். ஆனால் இளவரசி அவரது பேச்சை கேட்கவில்லை. இந்த வழியில் இளவரசர் ஆற்றின் நீரில் ஆழமாகச் செல்கிறார். அதன் பிறகு இளவரசர் தனது உண்மையான பாம்பின் வடிவத்தை எடுத்து ஆற்றின் நீரில் நீந்த ஆரம்பித்தார். அவர் இளவரசியைப் பார்த்து படமெடுத்தபடி ஆற்றின் உள்ளே மறைந்து விட்டார். மீண்டும் வெளியே வரவில்லை.
இளவரசி இந்துமதி இளவரசனை கண்டுபிடிக்க முயன்றார். ஆனால் இளவரசர் எங்கும் காணப்படவில்லை. இளவரசர் திரும்பி வராத காரணத்தால் இளவரசி இந்துமதி கவலைப்பட்டார். அவரது கணவர் ஒரு பாம்பாக மாறி எங்கோ சென்றுவிட்டார். இப்போது இந்துமதி தனது தேரை எடுத்துச் சென்று அரண்மனைக்குத் திரும்பினாள். உங்கள் மகன் ஆற்றில் மூழ்கிவிட்டார் என்று அரசரிடம் தெரிவித்தார். இளவரசர் மறைந்துவிட்டார் என்பதைக் கேட்டு ராஜா மிகவும் வருத்தப்பட்டார். அதன் பிறகு அரசர், ராணி இந்துமதி, ராஜாவின் வீரர்கள் ஆகியோர் ஆற்றை அடைகின்றனர். ஆற்றின் பல்வேறு இடங்களில் இளவரசரின் உடலைத் தேடினார்கள். ஆனால் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்போது ராஜா, ராணி மற்றும் இளவரசி இந்துமதி ஆகியோர் விரக்தியில் தங்கள் அரண்மனைகளுக்குத் திரும்பினர். சூரிய பிரதாப் அந்த நாள் முதல் மிகவும் கவலையடைந்தார். ஆற்றில் மூழ்கி தனது மகன் இறந்துவிட்டார் என்று மன்னர் நினைத்தார். இந்துமதி மிகவும் சோகமாகி, என்னுடைய இந்த செயல்களால் இன்று என் கணவர் என்னிடமிருந்து விலகிச் சென்று விட்டார். அவரது பரம்பரையைப் பற்றி தெரிந்து கொள்ள வற்புறுத்தவில்லை என்றால் ஒருவேளை என் கணவர் என்னிடமிருந்து பிரிந்து சென்றிருக்க மாட்டார். ஆனால் இளவரசி இந்துமதி ஒரு சிறந்த அறிஞர். அவள் பதினாறு பாடங்களில் தேர்ச்சி பெற்றவர். அவள் நிறைய யோசித்தாள். இதற்குப் பிறகு அவளுக்கு ஒரு யோசனை வந்தது. இளவரசி அதை தனது முழு நகரத்திலும் அறிவித்தார். எந்த ஒரு நபரும் தங்கள் வாழ்க்கையில் நடந்த ஆச்சரியமூட்டும் சம்பவங்களைச் சொன்னால் அதற்கு பதிலாக அவருக்கு பொருத்தமான வெகுமதி வழங்கப்படும். இது ஒரு தனிப்பட்ட அனுபவமாக இருந்தாலும் அவரிடம் என்ன சொன்னாலும் பொருத்தமான வெகுமதி வழங்கப்படும். அன்பான பார்வையாளர்களுக்கு இப்போது ராணி இந்துமதி ஒவ்வொரு நாளும் கதைகளை கேட்டுக்கொண்டிருந்தார். ராணி இந்துமதி சுற்றி கதை சொல்லிகளின் கூட்டம் இருந்தது. சிலர் ராமாயணத்தின் கதையை விவரித்தனர், சிலர் சில ராஜாவின் வரலாற்றை விவரித்தனர். இப்போது அவள் காலை முதல் மாலை வரை புதிய கதைகளை கேட்டுக்கொண்டிருந்தாள். ஒரு நாள் அதே ராஜ்யத்தைச் சேர்ந்த ஒரு வயதான மனிதர் அருகிலுள்ள காட்டின் வழியாகச் சென்று கொண்டிருந்தார். அந்த வயதானவர் காட்டைக் கடக்கும்போது இரவாக இருந்ததால் மேலும் செல்வது சரியல்ல என்று மனதில் சிந்திக்கத் தொடங்கினார். ஏனெனில் வனத்தில் காட்டு விலங்குகள் இருக்கலாம். இதை நினைத்து அவர் ஒரு ஆலமரத்தில் ஏறி அதன் மீது அமர்ந்தார். இரவு நேரம் என்பதால் பயத்தால் தூங்க முடியவில்லை. இரவு பன்னிரண்டு மணியானபோது ஒரு துப்புரவாளர் வெளியே வந்து முழு காட்டையும் துடைத்து பின்னர் எல்லா இடங்களிலும் தண்ணீரை தெளித்தார். நாற்காலிகள் வைக்கப்பட்டு பின்னர் ஒரு சிம்மாசனமும் கொண்டு வரப்பட்டது. வயதானவர் அரச மரத்தின் மீது உட்கார்ந்திருந்ததால் இதையெல்லாம் கவனித்தார். அங்கு ஒரு கூட்டம் தொடங்கியது. வயதானவர் மிகவும் பயந்துவிட்டார். என்ன நடக்கிறது? இவர்கள் யார்? இன்று நான் உயிருடன் மீளுவேனா என்று மனதில் யோசித்தார். அந்நேரம் விசித்திரமான விருந்தினர்கள் அங்கு ஒன்றன் பின் ஒன்றாக வரத் தொடங்கினர். அவர்கள் விசித்திரமாக இருந்தனர். ஏனெனில் அவர்களின் உடலில் ஒரு பகுதி பாம்பாகவும் மற்ற பகுதி மனிதனாகவும் இருந்தது.
அவர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி சிறிது நேரத்தில் பாம்புகளின் அரசன் மற்றும் அவரது மகன் சிம்மாசனத்தில் அமர்ந்தனர். அவர்களுக்கு பெரும் வரவேற்பு வழங்கப்பட்டது. அவர்களுக்கிடையே ஒரு முக்கியமான விவாதம் நடைபெற இருந்தது. இளவரசர் அமைதியாக தலையை குனிந்து அமர்ந்திருந்தார். சபையில் இளவரசருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று விவாதம் நடந்தது. இதைக் கேட்ட இளவரசர் மிகவும் சோகமடைந்தார். அங்கிருந்த வயதானவர் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தார். இவர்கள் யார்? இங்கு விவாதிக்கப்படுவது என்ன என்று மனதில் சிந்திக்கத் தொடங்கினார். இன்று இவர்களிடமிருந்து நான் உயிர் பிழைக்க முடியுமா என்ற எண்ணமும் அவரை ஆட்கொண்டது. விருந்தினர்கள் அனைவரும் அங்கிருந்து வெளியேறிய பிறகு நாகராஜா மற்றும் அவரது மகன் ஆலமரத்தை நோக்கி வரத் தொடங்கினர். வயதானவர், இப்போது அவர்கள் என்னை கண்டுபிடித்து விட்டார்கள், உயிருடன் விடமாட்டார்கள் என்று பயந்து கொண்டிருந்தார். ஆனால் நாக இளவரசர் அரசமரத்தின் வேரில் அமர்ந்து தனது ராணி இந்துமதியை நினைத்து ஆழத் தொடங்கினார். வயதானவர் இதையெல்லாம் பார்த்துக் கொண்டிருந்தார். சிறிது நேரம் அழுத பிறகு இளவரசர், ஓ இந்துமதி என்று புலம்பி அங்கிருந்து சென்று விட்டார். மெதுவாக பொழுது விடியத் தொடங்கியது. காலையில் வயதானவர் மரத்திலிருந்து இறங்கி நகரத்திற்கு திரும்பினார். இந்த சம்பவத்தை யாருக்காவது சொல்ல வேண்டும் என்று மனம் பதைபதைத்தது. ராணி இந்துமதி தினமும் புதிய கதைகளை கேட்டுக்கொண்டே இருப்பார். நான் இதை அவரிடம் சொல்ல வேண்டும். பதிலாக ராணி எனக்கு நிறைய பணம் தருவார். நான் பணக்காரராக மாறுவேன் என்று அவர் யோசித்தார். அதன் பிறகு அவர் ராணியிடம்தான் கண்ட காட்சிகளை விவரிக்கத் தொடங்கினார். இன்று நான் மிகவும் விசித்திரமான காட்சியைக் கண்டேன். இரவு நான் காடு வழியாகச் சென்றபோது இரவு நேரமாக இருந்ததால் காட்டில் மாட்டிக்கொண்டேன். அங்கே தங்குவது சிறந்தது என்று நினைத்து ஒரு அரச மரத்தின் மேல் ஏறி உட்கார்ந்தேன். பொழுது விடியும் வரை காத்திருக்கத் தொடங்கினேன். அந்த இடத்தில் நான் நாகலோக சபை அமைக்கப்படுவதைக் கண்டேன். அவர்கள் அனைவருக்கும் பாதி மனித உடலும் பாதி பாம்பு உடலும் இருந்தன. இத்தகைய விசித்திரமான உயிரினங்கள் அந்த நீதிமன்றத்திற்கு வந்ததை நான் பார்த்தேன். சிறிது நேரம் பார்த்த பிறகு இவர்கள் என்னை கொன்று விடுவார்களா இல்லையா என்று பயப்படத் தொடங்கினேன். ஆனால் நான் அந்த ஆலமரத்தில் சிக்கிக் கொண்டேன். அவர்களின் உரையாடலை மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தேன். சபை முடிந்ததும் நாகலோக இளவரசன் நான் உட்கார்ந்திருந்த மரத்தை நோக்கி வந்தார். அவர் அரச மரத்தின் கீழ் அமர்ந்து சிறிது நேரம் அழுது கொண்டிருந்தார் என்று கூறினார். இதைக் கேட்ட இளவரசி, இப்போதே நாம் அங்கு செல்ல வேண்டும் என்றார். இதைக் கேட்ட வயதானவர் பயந்து, இளவரசி, இனிமேல் நான் அங்கு செல்ல மாட்டேன் என்றார். ஆனால் இளவரசி, ஐயா, கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்னுடன் கண்டிப்பாக அங்கு வர வேண்டும் என்று சொன்னார். இதையடுத்து ராணி இந்துமதி வயதானவருக்கு தங்க நாணயங்கள் நிறைந்த ஒரு பையை கொடுத்து, நீங்கள் என்னை அந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். நான் உங்களுக்கு இன்னும் அதிகளவு தங்க நாணயங்களைத் தருவேன் என்றார்.
ராணி கொடுத்த தங்க நாணயங்களை பார்த்த வயதானவர் மகிழ்ச்சியுடன் இளவரசி இந்துமதியை காட்டை நோக்கி அழைத்துச் சென்றார். அதே இடத்திற்குச் சென்று, இளவரசி, இந்த ஆலமரத்தின் மேல் உட்கார்ந்திருக்கும் போது நான் எல்லாவற்றையும் பார்த்தேன் என்றார். இளவரசி, பாபா, இன்று நான் அவர்களையும் என் கண்களால் பார்ப்பேன் என்றார். இதனையடுத்து வயதானவரும் ராணி இந்துமதியும் அந்த மரத்தில் ஏறி உட்கார்ந்து சபையின் நிகழ்வுகளுக்காக காத்திருந்தனர். இரவு முழுவதும் அவர்கள் காத்திருந்தாலும் அன்று யாரும் அங்கு வரவில்லை. எந்த சபையும் அலங்கரிக்கப்படவில்லை. எந்த பாம்பும் வரவில்லை. இதனால் ராணி இந்துமதி வயதானவர் மீது கோபமடைந்து, பாபா, நீங்கள் பொய் சொன்னீர்கள். இதற்காக நான் உங்களுக்கு கடுமையான தண்டனையை வழங்க முடியும் என்றார். வயதானவர், இல்ல ராணி, நான் எந்த பொய்யையும் சொல்லவில்லை. என் கண்களால் பார்த்ததை மட்டுமே சொன்னேன் என்றார். ராணிக்கோ ஒரே குழப்பமாக இருந்தது. ராணி தனது அரண்மனைக்குத் திரும்பி அந்த நிகழ்வுகளை ஜோதிடர்களிடம் விவரித்தாள். ஜோதிடர்கள், அது பௌர்ணமி நாள். சந்திரன் முழுவதுமாக உயர்ந்துள்ளது. இத்தகைய சந்தர்ப்பங்களில் தெய்வங்களின் கூட்டங்கள் சில பகுதிகளில் நடைபெறும். ஒருவேளை நீங்கள் அந்த கூட்டத்தை பார்த்திருக்கலாம் என்றனர். இதைக் கேட்ட வயதானவர் அடுத்த பௌர்ணமி அன்று ராணியை அந்த இடத்திற்கு கொண்டு செல்ல முடிவு செய்தார். அடுத்த பௌர்ணமி நாளில் ராணி இந்துமதியும் வயதான மனிதரும் காட்டை நோக்கிச் சென்றனர். அரசமரத்தின் வேர்களில் மறைந்து அவர்கள் காத்திருந்தனர். இரவு பனிரெண்டு மணிக்குள் தரையை துடைப்பவர் அங்கு வந்து தரையை சுத்தப்படுத்தினார். பின்னர் தண்ணீர் தெளிப்பவர் வந்து தண்ணீர் தெளித்தார். சிறிது நேரத்தில் அந்த இடம் சபை அலங்கரிக்கத் தொடங்கியது. மெதுவாக பாம்புகள் அங்கு வரத் தொடங்கின. அந்த பாம்புகளின் உடல்களில் பாதி மனித உருவாகவும் பாதி பாம்பு உருவாகவும் இருந்தது. வயதானவர் சைகை செய்து, மகாராணி, இப்போது கவனமாக பாருங்கள். இதைத்தான் நான் அன்று பார்த்தேன் என்றார். ராணி இந்துமதி அந்த காட்சியை மிகவும் கவனமாக பார்த்தார். சிறிது நேரத்தில் நாகராஜாவின் மகனும் ராணியின் கணவருமான நாக இளவரசர் வருகிறார். அவனது உடலின் மேல் பகுதி மனிதனுடையதாகவும் கீழ்ப்பகுதி பாம்பினுடையதாகவும் இருந்தது. இளவரசி அவனை பார்த்தவுடன், இவன் என் கணவர் என்று அடையாளம் கண்டாள். இப்போது அவனை எப்படி அழைத்துச் செல்வது, எப்படி பெறுவது என்று ராணி யோசிக்கத் தொடங்கினாள். தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு மரத்தின் ஓட்டையிலிருந்து மெதுவாக வெளியே வரத் தொடங்கினாள். முதியவர் பயந்து, இளவரசி, தயவு செய்து சிறிது நேரம் பொறுத்திருங்கள் என்றார். கூட்டம் நான்கு மணி நேரம் நீடித்தது. முடிவு நேரம் வந்ததும் அனைவரும் அங்கிருந்து புறப்பட்டனர். இளவரசன் அரசமரத்திற்கருகில் வந்து அமர்ந்து அழத் தொடங்கினார். இவனை பார்த்ததும் ராணி இந்துமதி பயந்து போனாள். அவனுடைய பாதி உடல் பாம்பாகவும் பாதி முகம் மனிதனுடையதாகவும் இருந்தது. ஆனால் கணவன் அழுவதைக் கண்டு தடுத்து வைக்க முடியாமல் ராணி அவனருகில் சென்று அவன் கையை பிடித்தாள்.
திடீரென்று ராணி இந்துமதி அவனுக்கு முன்னால் நிற்பதைக் கண்டான். இளவரசன் பயந்து பின்வாங்கினான். ராணி கூறினாள், உன்னை கண்டுபிடிக்க நான் எவ்வளவோ செய்தேன். இனி உன்னை எங்கும் செல்ல விடமாட்டேன். இதைக் கேட்ட இளவரசன், இல்லை அரசி, நீண்ட நாட்களாகிவிட்டது. இனிமேல் உன்னால் என்னை பெற முடியாது. இங்கு நடைபெறும் சந்திப்புகள் என் திருமணத்திற்காக மட்டுமே. என் தந்தை இந்த கூட்டத்தில் எனது திருமணத்தை முன்மொழிந்துள்ளார். அடுத்த கூட்டத்தில் என் திருமணம் நிச்சயிக்கப்படும். என் திருமணம் நிச்சயிக்கப்பட்டால் நான் எவ்வாறு உன்னுடன் வாழ முடியும்? இளவரசியது கண்கள் நீருடன் நெகிழ்ந்தன. என்னை மன்னித்துவிடு என்று அழுதபடி கூறினாள். இளவரசர், இளவரசி, இது அழுவதற்கான நேரம் அல்ல. நான் உனக்கு ஒரு தீர்வை கூறுகிறேன். அதைச் செய்தால் ஒருவேளை நீ என்னை பெறலாம் என்றார். ராணி, நீ கூறும் பரிகாரத்தை நான் செய்வேன். ஆனால் நீ என்னுடன் இருக்க வேண்டும் என்றாள். இளவரசர், இப்போது நான் செல்ல வேண்டும். அடுத்த பௌர்ணமி நாளில் நீ இங்கே வந்து அரச சபை தொடங்கும்போது தந்தையின் சிம்மாசனத்தின் கீழ் மறைந்து கொள். என் திருமணப் பேச்சு வந்ததும் நீ சிம்மாசனத்திற்குள் இருந்து வெளியே வந்து மகாராஜனிடம் என்னை கேட்டுக்கொள் என்று கூறிவிட்டு பாம்பு வடிவில் மாயமாயினான். ராணி இந்துமதி அடுத்த பௌர்ணமி நாளுக்காக ஆவலோடு காத்திருந்தாள். இதற்கிடையில் ராணி இந்துமதியும் முதியவரும் தங்கள் ஊருக்குத் திரும்பினர். ஆனால் ராணி வருத்தமடைந்தாள். இளவரசனை மீண்டும் பெற முடியுமா முடியாதா என்ற குழப்பத்தில் இருந்தாள். மன்னன் சூரிய பிரதாபும் தனது மகனை இழந்த துயரத்தில் இரவும் பகலும் சோகத்துடன் கழித்தார். காலம் மெதுவாக நகர்ந்தது. என்ன நடந்தாலும் அடுத்த பௌர்ணமி நாளில் என் கணவரை மீட்டு விடுவேன் என்று ராணி தன்னம்பிக்கையுடன் உறுதிபட நினைத்தாள். அடுத்த பௌர்ணமி நாளில் இருவரும் மீண்டும் அரச மரத்திற்குச் சென்று அதன் வேரில் மறைந்து கூட்டம் தொடங்கும் வரை காத்திருந்தனர். இரவு பனிரெண்டு மணிக்கு சபைக்கான ஏற்பாடுகள் தொடங்கின. நாற்காலிகள் வரிசையாக அடுக்கப்பட்டன. மாபெரும் ராஜ சிம்மாசனமும் அங்கு கொண்டு வரப்பட்டது. இதையடுத்து ராணி அந்த மரத்தின் ஓட்டையிலிருந்து வெளிவந்து சிம்மாசனத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டாள். சிறிது நேரத்திற்குள் பாம்புகளின் மாமேதை ராஜாவின் தந்தை அங்கு வந்து அமர்ந்தார். இளவரசனும் தனது அரண்மனையின் ஆடம்பரத்தை விட்டு உண்மையான வடிவத்துடன் அவ்விடம் வந்தார். சபை தொடங்கியது. அனைவரும் விவாதத்தில் ஈடுபட்டனர். சிறிது நேரத்திற்குப் பிறகு இளவரசனின் திருமணம் பற்றிய பேச்சு ஆரம்பமானது. இதை பார்த்தவுடன் ராணி இந்துமதி தைரியத்துடன் சிம்மாசனத்தின் பின்னாலிருந்து வெளியில் வந்து மகாராஜாவின் முன்கூப்பிய கைகளுடன் நின்றாள். அவளை எதிர்பாராத அரச சபை அதிர்ச்சியடைந்தது. நீ யார்? நள்ளிரவில் இந்த காட்டில் எதற்காக வந்தாய்? எங்களை பார்த்து பயமில்லையா என்று நாகராஜர் கேட்டார். இதற்கு இந்துமதி தைரியமாக, மகாராஜா, நான் ஏன் பயப்பட வேண்டும்? நான் உங்கள் மருமகளாவேன். உங்கள் இளவரசர் என் கணவர். நீங்கள் நம்பவில்லை என்றால் அவரிடம் கேளுங்கள். நான் அவரை திருமணம் செய்து கொண்டேன் என்று பதிலளித்தாள்.
மன்னன் உடனடியாக இளவரசனை பார்த்து கேட்டார். இளவரசன் மனமிறங்கி, அப்பா, ஒரு நாள் சில பாம்பாட்டிகள் என்னை பிடித்து பெட்டியில் அடைத்துக் கொண்டு சென்றனர். உயிர் வாழ நான் பெட்டிக்குள் நவரத்தின மாலையாக உருமாற்றம் கொண்டேன். மன்னன் சூரிய பிரதாப் குழந்தை இல்லை என்று நினைத்து என்னை மகனாக வளர்த்தார். அப்படியே ஆண்டுகள் கழிந்து இளவரசியை திருமணம் செய்தேன். ஆனால் ஒரு நாள் இளவரசி என் உண்மையான பெற்றோர் குறித்து கேட்டு ஆவலுடன் உண்மை அறிய விரும்பினார். நான் மறுக்க முடியாமல் அவளை என் உலகிற்கு அழைத்துச் சென்றேன். அங்கு உண்மையான வடிவத்தில் திரும்பிவிட்டேன் என்று தெரிவித்தான். இதை கேட்ட நாகராஜர், முதலில் நீ நம் குடும்ப பாரம்பரியத்தை மீறி பூமியில் திருமணம் செய்தாயோ, அதன்பின் அந்த பெண்ணை கைவிட்டு வந்தாயோ, இது மிகப்பெரிய தவறு என்று கண்டித்தார். இப்போது இந்த பெண் உயிருடன் இருக்கும் வரை நீ பூமியில் அவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். அவளை விட்டுவிட முடியாது. அவளை மனைவியாக ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். உன் வளர்ப்பு தந்தை இருக்கும் வரை நீ நாகலோகத்திற்கு திரும்ப முடியாது என்று கூறினார். மன்னன் தனது மகனை இந்துமதியிடம் ஒப்படைத்தார். இளவரசன் தனது முந்தைய மனித வடிவத்திற்குத் திரும்பி ராணியை அழைத்துக் கொண்டு ஊருக்குத் திரும்பினார். அரண்மனையில் தங்கள் மகனை மீண்டும் கண்ட மகாராஜா சூரிய பிரதாப் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தார். தனது மகனின் பாசம் மறைந்த சோகத்தை நீக்கியது. மகிழ்ச்சியில் அரண்மனை முழுவதும் கண்ணீர் பொங்கியது. மன்னன், என் மகன் திரும்பி வந்து விட்டான் என்று நகரம் முழுவதும் அறிவித்தார். மகிழ்ச்சியுடன் நகரம் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டது. மன்னர் சூரிய பிரதாப் மற்றும் ராணி தங்கள் மகனை மீண்டும் பெற்றதில் ஆனந்தமடைந்தனர். அன்பான பார்வையாளர்களே.